உடனே அவன் கேட்டான், எங்க தகப்பனார் எவ்வளவு பெரிய ராஜா, எவ்வளவு ஐஸ்வர்யவான், அவருக்கு எவ்வளவு சொத்து இருந்தது ராஜ்யத்துக்கு, அது மொத்தம் போயிட்டு இப்ப கடன் கடன்றங்களை எப்படி கடன் கொடுக்க முடியும், எங்கிருந்து வந்தது கடன்? அப்ப அந்த மந்திரிகள்லாம் சொல்றான், உங்க தகப்பனார் ரெண்டு காரியம் பண்ணார். ஒரு காரியம் பரமசிவனாருக்கு கோயில்களை கட்டினார், மற்றொரு காரியம் விஷ்ணு சந்நிதிகளை இடித்தார். விஷ்ணுனுடைய சந்நிதி, பெருமாளுடைய சந்நிதிகள் எத்தனை உண்டோ அத்தனை சந்நிதியையும் இடித்து விட்டார். உடனே அந்த பிள்ளை தலையில கை வச்சுட்டான், எங்க அப்பாவுக்கு ஞானமே இல்லாத போச்சு, எங்க தகப்பனார் இவ்வளவு விவேகமே இல்லாத போயிட்டார், இவ்வளவு அவிவேகியாயவர். அப்ப அவன் சொல்றான், அந்த தரிசனம் குலையுமோ, ஒரு மதிலை வாங்கும் காட்டில் அத்தரிசனம் குலையுமோ? ஐயோ, இப்படிப்பட்ட மதிலை இடிச்சாக்கா அந்த தரிசனம் குலையும். அவன் கேட்டான், பரமசிவனார் கோவில் கட்டி செலவழிஞ்சுதானா? பரமசிவனார் கோவில் கட்டி செலவழியில அதோட கூட விஷ்ணு கோயிலையும் இடிச்சார். அதுதான் பதில். பரமசிவனார் கோயில் கட்டுறது என்று நல்ல காரியம். இருக்கிலங்கு திருமொழிவாய் என்றோர் ஈசற்கு எழில் மாடம் 70 செய்து உலகமாண்டா திருக்குலத்து வளச்சோழன் சேர்ந்த கோயில் திருநறையூர் மணிமாடம் சேர்ந்துங்கள். திருநறையூர் நாச்சியார் கோயிலை கட்டினவனாய் இருக்கக்கூடிய ராஜா செங்கணான் கோச்சோழன். அந்த கோச்சோழன் என்ன பண்ணான்னா, இருக்கிலங்கு திருமொழிவாய் என்றோழீசர் பரமசிவனார் அவருக்கு எழில் மாடம் 70 செய்துலகமாண்டா. 70 கோயில்கள் கட்டியிருக்கான். அவன் ஒன்னும் அழியலையே, அவன் சௌக்கியமா தாங்க இருந்தான். இவன் ஏன் அழிஞ்சான் அப்படின்னு கேட்டா, அதை மாத்திரம் கட்டல, பெருமாள் சன்னதியும் இடிச்சான். பெருமாள் சன்னதி இடிச்சானா? ஐயோ, ஒரு மதிலை இடிச்சுட்டா கல்லாலும் செங்கல்லாலும் கருங்கல்லாலும் கட்டப்பட்ட மதிலை இடித்து விட்டால் அந்த சம்பிரதாயத்தை அழிச்சுட முடியுமா யாராவது? அதுக்குன்னு ரெண்டு அற்புதமான மதில்கள் இருக்கின்றன. ஸ்ரீ திருவாய்மொழி என்னும் ஸ்ரீராமாயணம் என்னும் இரண்டு பெரு மதில்கள் இருக்கா. எவ்வளவு பெரிய அரண்! ஸ்ரீ வைஷ்ணவ தர்மத்தை சுற்றி திருவாய்மொழின்னு ஒரு அரண் இருக்கிறது, ஸ்ரீராமாயணம் என்கிற ஒரு அரண் இருக்கிறது. அந்த ரெண்டு அரண்களை தாண்டி யாராவது போக முடியுமா? இந்த சாதாரண கல்லாலும் மண்ணாலும் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய இந்த அரணை அழிக்க முடியும். காரணம் என்னன்னா, திருவாய்மொழியும் மங்களாசாசன பிரதானம், ஸ்ரீராமாயணமும் மங்களாசாசன பிரதானம்.
கூரத்தாழ்வானுடைய சிஷ்யர் பிள்ளை பிள்ளை ஆழ்வான். கூரத்தாழ்வானுடைய சிஷ்யன் வீரசுந்தர பிரம்மராயன் ஒருத்தர். இந்த வீரசுந்தர பிரம்மராயன் ஸ்ரீரங்க கஷேத்திரத்தை ராஜ்யபரிபாலனம் பண்ணிட்டு வந்தான். அவன் திருவரங்கத்து பெருமாளுக்கு மதில் கட்டுறேன்னு ஆரம்பிச்சான். அவன் மதில் கட்டுற வழியில பிள்ளை பிள்ளை ஆழ்வானுடைய திருமாளிகை இருந்தது. அதை இடிச்சு போட்டுரும், அவ்வளவுதான் போ அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சான். உடனே பராசர பட்டர் அவனிடத்துல போய் பேசுறார். பேசுற போது, நீ கல்லாலும் மண்ணாலும் கட்டுற மதில் பெருமாளுக்கு ரட்சகம் அல்ல, இந்த பிள்ளை பிள்ளையாழ்வானை போன்றிருக்கக்கூடிய மகாத்மாக்கள் மங்களாசாசனபரர்கள் இவர்கள் பாடும்படியான பல்லாண்டுதான் பெருமானுக்கு ரட்சகம். அப்போ ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பாடும்படியான மங்களாசாசனம் பகவானுக்கு ரட்சகம். அதே மாதிரி அந்த கிரந்தங்கள்ல, அதாவது திருவாய்மொழியாகிற திவ்ய கிரந்தம் பகவான் மங்களாசாசனபரம், ஸ்ரீராமாயண திவ்ய கிரந்தம் மங்களாசாசனபரம். எது எடுக்கச்சே மங்களாச்சரணம் தான். அது மானுஷாத பிரதிஷ்டாம் மகம சாஸ்வதி சமாக எத்கிரௌஞ்ச மிதுனாது ஏகம் அவதி காமமோகிதம்னு வருது. இதுல பரிபூர்ண மங்களாசாசனம் இருக்குன்னு வியாக்கியானம். அந்த அர்த்தத்தை அந்த பிரகரண வரிசையை விண்ணப்பம் பண்ணுவேன். ஆகவே அப்படி அமைந்திருக்கும்படியானது. ஆகவே மங்களாசாசன பரமாய் அமைந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு கிரந்தத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தரிசனத்தை யாராவது அழிக்க முடியுமா? ஒரு மதிலை வாங்கங்காட்டில் அழிக்க இயலுமா அப்படின்னு கேட்டிருக்கும்படியான அற்புதமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த கிரந்தத்தை நாம நீள கதையை படிச்சுடுறோம். எனக்கு புரிஞ்சுடுறதுன்னு சொல்றோம். சம்ஸ்கிருதம் வாசிச்சிருக்கேன், ராமாயணம் புரியுதுன்னு சொல்றோம். ஆனா இது என்ன பெருமைன்னா, எம்பெருமானாருக்கு ஒரு பெருமை காட்டுற. திருவரங்கத்தமுதனார் படிகொண்ட கீர்த்தி ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளம், குடிகொண்ட கோயில் ராமானுசன் குணங்கூறு, அன்பர் கடிகொண்ட மாமலர்த்தாள் கலந்துள்ள கலியும் நல்லோர் அடிகண்டு கொண்டு வந்து என்னையும் ஆளவர் காக்கினர். படிகொண்ட கீர்த்தி ராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம். உலகத்துல ஜெகத் விக்கியாதமாக இருக்கிறது, எல்லா புகழும் படைத்ததாய் இருக்கக்கூடியது படிகொண்ட கீர்த்தி ராமாயணம். இந்த ராமாயணம் பக்தி வெள்ளம்னா பக்தியை உலகுக்கு தரக்கூடியதாய் இருக்கிறது, பக்தியை உற்பத்தி பண்ணக்கூடியதாய் அமைந்திருக்கிறது. பூமியில வெள்ளம் பாய்ந்ததேயானால் சஸ்யங்கள் விளைகிறது. அதே மாதிரி இந்த பூமியில இந்த ஸ்ரீராமாயணம் பாய்ந்ததேயானால் பக்தி விளைகிறது. அதனால பக்தி வெள்ளம் காட்டப்படுது. ஒரு அற்புதமான ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. வால்மீகி கிரி சம்பூதா வால்மீகி என்ற மலையிலிருந்து உதித்தது. ராமசாகர காமினி, ராமன் என்னும்படியான சமுத்திரத்தை நோக்கி போய்கொண்டிருக்கக்கூடியது. புனாதி புவனம் புண்ணியா, இந்த உலகத்தை எல்லாம் புனிதப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய புண்ணியமான ராமாயண நதியை வணங்குகிறேன். அப்ப ஸ்ரீராமாயணம் என்பது அமைந்திருக்கிறதே, அது ஒரு நதின்னு சொல்லப்படும். ஒரு நதினா சஹ்ய பர்வதத்திலே உதிக்கிறது. காவேரி மலையில தோன்றுறது, கங்கை மலையில தோன்றுகிறது, யமுன மலையில தோன்றுகிறது. ஆகவே வால்மீகி என்னும்படியான மலையிலே தோன்றி இருக்கக்கூடிய விலட்சணமான நதி. இந்த நதிகள்லாம் எங்க போய் சேருகிறது என்றால் ஆற்றில் தான் போய் சேரும். தொக்கிலங்கி ஆறெல்லாம் பரந்தோடி துடுகடலே புக்கன்றி புறம் நிற்க மாட்டாத மத்தவை போல் நிக்கிலங்கு முகில் நிறுத்தாய் வித்துவக்கோட்டம்மா நின் புக்கிலங்கு சீரல்லால் புக்கிலங்கான் புண்ணியன். ஆறெல்லாம் தொடுகடலை கொண்டு சேருகிறது. அதே மாதிரி இந்த ராமாயணம் என்னும்படியான நதி எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறதுனா ராமசாகர காமினி, ராமன் என்னும்படியான சமுத்திரத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. ராமன் கடல் வண்ணன், சமுத்திரைவ காம்பீரியே, சமுத்திரத்தை போல கம்பீரமாயிருக்கிறவன் ராமன் சொல்லப்படுறான். ஆகவே அப்படிப்பட்ட ராமநாகர சாகரத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. இந்த நதி எங்கு பாய்கிறதோ நதி தீரங்கள் இருக்கின்றனவே புனிதமானது. எங்கேயாவது வெளியூர் புறப்பட்டு போனால் சுத்தமான இடத்துலதான் உட்கார்ந்து குதிக்கணும். நதிக்கரைக்கு தோஷம் கிடையாது. நதிக்கரைக்கு சுத்தி உண்டுன்னு சொல்லுவார், தீர்த்தக்கரைக்கு சுத்தி உண்டு. ஆகவே அப்படி பார்க்கிற பொழுது இந்த உலகத்தை எல்லாம் இது புனிதப்படுத்தி கொண்டு போய்கொண்டிருக்கிறது. அப்போ படிகொண்ட கீர்த்தி இராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம். ஆக படிப்பவர்களிடத்திலே மனதிலே பக்தியை விளைவிக்கக்கூடியதாய் இருக்கிறது, கேட்பவர்களுடைய மனதிலே பக்தியை விளைவிக்கக்கூடியதாய் இருக்கிறது. அதனால ராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம் காட்டப்பட்டது. அது எம்பெருமானார் திருவுள்ளத்திலே குடிகொண்டிருக்கிறது. இந்த எம்பெருமானாருக்கு இது எப்படி கிடைச்சது? எம்பெருமானார் ஒரு வருஷ காலம் பெரிய திருமலை நம்பிகளுடைய திருவடிவாரங்களிலே திருப்பதியிலே திருமலையிலே இருந்து இந்த அர்த்தங்களை கேட்டவர். நாமெல்லாம் ஸ்ரீராமாயணமா சரி ஒரு 10 நாள் பார்த்தா போறோம் சீரியல். ஸ்ரீராமாயண நவாக பாராயணம் பண்றா புரிஞ்சு கொள்ளலாம், நவாக உபன்யாசம் பண்றா புரிஞ்சு கொள்ளலாம், ஏதோ புஸ்தகங்கள்லாம் எழுதி வச்சிருக்கா புரிஞ்சு கொள்ளலாம், மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் இருக்கின்றன புரிஞ்சு கொள்ளலாம். இல்ல, ராமானுஜர் ஒரு வருஷ காலம் இதனுடைய அர்த்தத்தை தம்முடைய அம்மானாய் இருக்கக்கூடிய உத்தமர் அவர்தான் பெரிய திருமலை நம்பிகள். அவர் திருவடிவாரங்களிலே அடிபணிந்து கேட்டிருக்கிறார்.
அப்ப பெரிய திருமலை நம்பிகள் திருவடிவாரங்களில் இருந்து அடிபணிந்து ஆர் கேட்டார் அப்படின்னா ராமானுஜர் கேட்டார். ராமானுஜர் வெறும் அப்படியே சொல்ல முடியாது, நம்ம போலியா? அவர் ஆதிசேஷாவதார பூதர். ஆதிசேஷனுக்கு இருக்கக்கூடிய பெருமை பிரகிருஷ்ட விஞ்ஞான பலைக தாமன். பிரகிருஷ்ட விஞ்ஞானம், அபாரமான ஞானம் படைத்தவர், அபாரமான பலம் படைத்தவர். பெரிய பிராட்டியாரும் பெரிய பெருமாளும் சேர்த்து தொகைத்தாலும் சலிக்காத பலம் படைத்தவர். அவர்கள் இருவரும் இருக்கிற போது தன்னுடைய ஞானத்தை சுருக்கிக் கொள்ள தெரிந்தவர். அப்ப ராமானுஜருக்கு இருக்கிற ஞானத்துக்கு அளவே கிடையாது. அவரை பத்தி வர்ணிக்கிற போது சொல்லார் தமிழர் ஒன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறி யாவும் தெரிந்தவர். சொல்லா.